வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான UPI ID இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு buy me a coffee லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். Welcome to 5 Minute Videos. இந்த உலகத்தில் இருக்க முக்கியமான டிரான்ஸ்போர்ட் மெத்தட்னா அது roads தான். அதுக்காக தான் இந்தியா உட்பட பல நாடுகளை சேர்ந்த அரசாங்கங்களும் ரோட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்த பல ஆயிரம் கோடிகளை செலவழிச்சுக்கிட்டு வர்றாங்க. அந்த வகையில் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பொருட்செலவுல உருவாக்கப்பட்ட சில சாலைகளை பற்றி தான் இந்த countdown வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். Marina Coastal Expressway, Singapore. Singapore ஒரு குட்டி நாடுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இங்க லேண்ட் ரிசோர்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இருக்க கொஞ்ச இடத்துலயே தான் எக்கனாமிக்கல் ஜோன்ஸ், ரெசிடென்ஷியல் ஏரியான்னு எல்லாத்தையுமே உருவாக்கி ஆகணும். 2000 வரைக்குமே கூட சிங்கப்பூரோட வளர்ச்சி ஸ்லோ அண்ட் ஸ்டெடி பேஸ்ல தான் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா ஏற்பட்ட ரேபிட் டெவலப்மெண்ட்டுக்கு ஈடு கொடுக்கும் விதத்துல பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்பட்டது. அதுவும் குறிப்பா பெரிய பெரிய roads தேவைப்பட்டிருக்கு. இதுக்காக சிங்கப்பூரை சுத்தி பல எக்ஸ்பிரஸ்வேஸையும் உருவாக்குனாங்க. அந்த டைம்ல ரீடெவலப்மெண்ட்டுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான ஏரியா தான் இந்த மெரினா பே. அங்க டெவலப்மெண்ட் நடக்க ஆரம்பிச்ச சமயத்துல பெரிய பெரிய roads அங்க தேவைப்பட்டிருக்கு. அங்கதான் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு அங்க நிலம் இல்லை. ஒருவேளை ரோடு போட்டுட்டா மற்ற விஷயங்கள் எல்லாம் பாதிக்கப்படுன்றதுக்காக வேற ஏதாவது பாசிபிள் இருக்கான்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடுனதுல தான் இந்த அண்டர் கிரவுண்ட் எக்ஸ்பிரஸ்வே உருவாக்கப்பட்டுச்சு. அதுவும் ஏற்கனவே சிங்கப்பூர்ல உருவாக்கப்பட்டிருந்த 3 எக்ஸ்பிரஸ்வேஸை கனெக்ட் பண்ற வகையில இது உருவாக்க பிளான் பண்ணி 2009 இதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணி 2013 முடிச்சிருக்காங்க. இந்த ரோடு என்னமோ 5 கிலோமீட்டர் தான். பட் இந்த 5 கிலோமீட்டர் ரோடை உருவாக்காகன செலவு எவ்வளவு தெரியுமா? 4.3 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ். ஏன்னா இதுல அந்த அளவுக்கான வேலைகள் இருந்திருக்கு. சரி, இதுக்கு ஆல்டர்னேட்டா வேற எதுவும் வழிகள் இல்லையான்னு பார்க்கும்போது பெரிய பெரிய தூண்களை வச்சு ஒரு எலிவேஷனை உண்டு பண்ணி அங்க ரோட்ஸை உருவாக்குறதுக்காக கூட ஒரு பிளான் இருந்ததா சொன்னாங்க. பட் அதுலயும் நிலம் அதிகமா தேவைப்பட்டதால அந்த பிளானை அப்படியே கைவிட்டுட்டு அண்டர் கிரவுண்ட்லயே இந்த ரோடை உருவாக்கலான்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அண்ட் இதுதான் சிங்கப்பூர்ல கடலுக்கடியில உருவாக்கப்பட்ட முதல் ரோடுன்னு சொல்றாங்க. Gebze Orhangazi Izmir motorway, Turkey. துருக்கியில் இருக்க மிகப்பெரிய நகரங்களான இஸ்தான்புல்லையும் இஸ்மிரையும் இணைக்கக்கூடிய ஒரு 407 கிலோமீட்டர் ரோடு தான் இந்த ஜெஸ்பே ஓராங்காசி இஸ்மிர் மோட்டார்வே. இந்த சாலையோட கட்டமைப்பு 2010ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு 2019 முடிக்கப்பட்டிருக்கு. அண்ட் இந்த ரோட்ல தான் இந்த உலகத்தில் இருக்க மிகப்பெரிய சஸ்பென்ஷன் பிரிட்ஜஸ்ல ஒன்னான ஓஸ்மான் காசி பிரிட்ஜ் அமைக்கப்பட்டிருக்கு.
இந்த ரோடு எதுக்காக முக்கியமா உருவாக்கப்பட்டுச்சுன்னா அந்த இரண்டு நகரங்களையும் இணைப்பதற்காகவும் அதுக்கு நடுவில் இருக்க டிராவல் டைமை குறைப்பதற்காகவும் தான் முக்கியமா உருவாக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம டூரிசம் உட்பட பல விஷயங்களையும் கவனத்துல கொண்டு தான் இந்த ஒரு ரோடை உருவாக்கியிருக்காங்க. 407 கிலோமீட்டர் இருக்க இந்த ரோடை உருவாக்க ஆன செலவு எவ்வளவு தெரியுமா? 7 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். இந்த ஒரு ரோட் ஸ்ட்ரெச்சை உருவாக்க ஏன் எவ்வளவு செலவாச்சுன்னு பார்க்கும்போது இதுல பல பகுதிகள் நிலநடுக்க அபாயம் இருக்கக்கூடிய பகுதிகள் வழியா பயணப்படுது. அந்த இடங்கள்லையும் சாஃப்ட் சீபெட்ஸ் இருக்க இடங்கள்லையும் ஒரு ஆழமான ஃபவுண்டேஷன் போட வேண்டிய தேவை இருந்திருக்கு. இதனால தான் இதுக்கு இவ்வளவு பொருட்செலவும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. சரி, இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு நகரங்களை இணைப்பதற்கு எந்த ரோட்ஸும் இல்லையான்னு கேட்டா இருந்தது தான். ஆனா அந்த roads நிறைய டவுன்ஸ் வழியா பயணப்படும். இதனால பயண நேரன்றதும் ரொம்பவே அதிகமாகும். அந்த டைம்ல எல்லாம் இஸ்தான்புல்ல இருந்து இஸ்மீருக்கு டிராவல் பண்றதுக்கு 8 மணி நேரங்கள் ஆகுமா. ஆனா ஒன்ஸ் இந்த ஹைவே போட்டதுக்கு அப்புறமா வெறும் 3.5 மணி நேரத்துக்குள்ள இரண்டு நகரங்களுக்கும் டிராவல் பண்ணிக்க முடியுமா. அந்த அளவுக்கு டைம் சேவ் ஆகியிருக்கு இந்த ஒரு ரோட் மூலமா. எக்னாஷியா ஓடோஸ், கிரீஸ். கிரீஸ் நாட்டோட கிழக்கு பகுதியவும் மேற்கு பகுதியவும் இணைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான சாலை தான் இந்த எக்னாஷியா ஓடோஸ். சுமார் 670 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த சாலையை உருவாக்க கிட்டத்தட்ட 20 வருடங்கள் ஆகியிருக்கு. 1994 ஆரம்பிக்கப்பட்ட இந்த ப்ராஜெக்ட் 2014 தான் முடிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த 670 கிலோமீட்டர் பாத்துன்றது கிரீஸ் நாட்டோட மவுண்டனஸ் டர்ன்ல தான் மேக்சிமம் அமைஞ்சிருக்கு. இதனால அங்க அடிக்கடி ஏற்படக்கூடிய நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், அது மட்டும் இல்லாம கிரீஸ்ன்றது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாடு வேற. கிரீஸ்ல பொதுவா பல இடங்கள்ல நிறையவே ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த ரோடு அமைக்கிறதுக்காக தோண்டும் போதும் அந்த மாதிரி நிறையவே டிஸ்கவரிஸ் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதனாலேயே பல மாதங்களுக்கெல்லாம் அந்த இடத்துல ஒர்க்கை ஸ்டாப் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த 670 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்ல கிட்டத்தட்ட 76 புதிய டனல்ஸை உருவாக்கியிருக்காங்க. அண்ட் 1600க்கும் மேற்பட்ட பிரிட்ஜஸை உருவாக்கியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இது. சரி, இதோட எஸ்டிமேஷன் என்னன்னு பார்க்கும்போது சுமார் 8.4 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ்னு குறிப்பிடுறாங்க. இதன் மூலமா டர்க்கி மாதிரியான நாடுகள்ல இருக்க துறைமுகங்களை ஈஸியா ஆக்சஸ் பண்ண முடிஞ்சிருக்கு. அண்ட் இந்த சாலையினால கிரீஸ் நாட்டோட ரூரல் எக்கானமியும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. சரி, இவ்வளவு பொருட்செலவுல இந்த சாலையை உருவாக்கணுமா, இதுக்கு வேற எதுவும் ஆல்டர்னேட்டிவ் இல்லையான்னு கேட்டா எஸ், கண்டிப்பா இருந்திருக்கு தான். அங்க ரொம்ப வருஷமாவே roads இருந்திருக்கு தான். ஆனா அவை எல்லாமே பல ஆண்டுகளுக்கு முன்னாடி மலைப்பகுதிகளில் ரொம்பவே ஆபத்தான வகையில உருவாக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம அது வழியா போறது ரொம்பவே நேரம் எடுக்கக்கூடிய ஒரு பயணமாகவும் இருந்திருக்கு. அதையெல்லாம் குறைப்பதற்காக தான் இந்த எக்னாஷியா ஓடோஸ்ன்ற ஹைவே உருவாக்கப்பட்டுச்சு. Adler Krasnaya Polyana highway, Russia.
ரஷ்யாவோட பனிப்படர்ந்த மலைப்பகுதிகளில் உருவாக்கப்பட்ட இந்த ஹைவே உருவாக்கப்பட்டதுக்கான முக்கியமான நோக்கமே வின்டர் ஒலிம்பிக்ஸ் தான். 2014 டைம்ல ரஷ்யா ஒலிம்பிக்ஸையும் வின்டர் ஒலிம்பிக்ஸையும் கண்டக்ட் பண்ணாங்க. அப்போ வின்டர் ஒலிம்பிக் கேம்ஸை நடத்துவதற்காக ரஷ்யாவில் இருக்க பனிப்படர்ந்த பகுதிகள் பயன்படுத்தப்பட்டுச்சு. அதில் ஒரு பகுதிக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஹைவே. வெறும் 40 கிலோமீட்டர் கொண்ட இந்த ஹைவேயை உருவாக்க எவ்வளோ பணம் செலவாயிருக்கு தெரியுமா? 9.4 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ். ஏன்னா இந்த பகுதியில் ஒரு ஹைவேவை புதுசாக உருவாக்கியிருக்காங்க. அதுவும் அந்த ஹைவே பாதுகாக்கப்பட்ட வன உயிரினங்கள் வாழக்கூடிய பகுதிகளின் வழியெல்லாம் டிராவல் ஆகியிருக்கு. இதுக்காக அவங்க நிலத்துக்கு மேல ரோட்ஸை போடாம மிகப்பெரிய டனல்ஸை உருவாக்கி அதன் வழியா தான் இந்த ஹைவேயையே போட்டிருக்காங்க. இதனால தான் இதுக்கு இவ்வளோ செலவாகியிருக்கு. சரி, இதுக்கு முன்னாடி இங்க எதுவும் ரோட்ஸே கிடையாதுன்னு கேட்டா நோ, இங்க வெறும் ரயில் பாதைகள் தான் இருந்திருக்கு. ஸோ இந்த ரோடை புதுசா அங்க உருவாக்கி இருக்காங்க. East West highway, Algeria. Algeria நாட்டோட கிழக்கு பகுதியவும் மேற்கு பகுதியவும் இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாலை தான் இந்த ஈஸ்ட் வெஸ்ட் ஹைவே. இதோட மொத்த நீளம் 1216 கிலோமீட்டர்கள். இதை 2007ஆம் ஆண்டில் ஆரம்பிச்சு 2023 தான் முழுசுமா முடிச்சிருக்காங்க. இந்த 1216 கிலோமீட்டர் ரோடை போட கிட்டத்தட்ட 11 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவாகி இருக்கு. என்னதான் இந்த ரோட் பாலைவனத்தின் வழியா மலைப்பகுதிகள் வழியா போனாலும் இந்த ரோடை உருவாக்க இவ்வளோ பெரிய பொருட்செலவு தேவையில்லைன்னு சொல்றாங்க. இருந்தாலும் இவ்வளோ பெரிய பொருட்செலவு ஆனதுக்கு அங்க நடந்த மிகப்பெரிய அளவிலான கரப்ஷன்ஸும் இன்னும் பல்வேறு பிரச்சனைகளாலையும் தான் இந்த ரோடை உருவாக்க கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கும் மேலாக இருக்கு. அண்ட் இவ்வளோ செலவாகி இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் இதுக்கு ஏற்கனவே நிறைய ஆல்டர்னேட்டிவ் roads இருந்திருக்குதான். ஆனா அவை எல்லாமே ரொம்ப குறுகலா பயணம் செய்வதற்கு அதிக நேரம் எடுக்கக்கூடிய ரோட்ஸா இருந்திருக்கு. ஸோ அதை மாற்றுவதற்காக அல்ஜீரியாவில் மிகப்பெரிய பொருட்செலவுல இந்த ஈஸ்ட் வெஸ்ட் ஹைவே உருவாக்கப்பட்டுச்சு. The Big Dig, Boston. அமெரிக்காவில் மிகப்பெரிய பொருட்செலவுல உருவாக்கப்பட்ட ஒரு ஹைவேனா அது இந்த பிக் டிக் தான். அதுவும் இந்த ஹைவே ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஹைவே எல்லாம் கிடையாது. இதோட மொத்த நீளமே 12 கிலோமீட்டர் தான். ஆனால் இதுக்கான செலவு எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 21லிருந்து 24 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். வெறும் 12 கிலோமீட்டருக்கு எவ்வளோ செலவாச்சான்னு பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி நிறையவே ரீசன்ஸ் இருக்கு. என்னன்னா இந்த ஹைவே மற்ற ஹைவேஸ் மாதிரி ஒரு புதிய இடத்துலயோ இல்ல ஒரு நகரத்துக்கு நடுவுலையோ போல யூஎஸ்ல இருக்க பாஸ்டன்ன்ற ஒரு முக்கியமான நகரத்துக்கு கீழே அண்டர் கிரவுண்ட்ல கொஞ்சம் கொஞ்சமா டனல்ஸ் உருவாக்கி இந்த ஹைவேயை உருவாக்கி இருக்காங்க. இது உருவாக்கும் போது போடப்பட்ட எஸ்டிமேஷன் காஸ்ட் வெறும் 3 பில்லியன் டாலர்கள் மட்டும்தான். ஆனால் ஒன்ஸ் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இவங்க இந்த ஹைவேயை போட்டுட்டு இருக்கிறது ஒரு ஆக்டிவ் சிட்டிக்கு கீழே. அது மட்டும் இல்லாம வழிகளை நதிகள் ஓடிட்டு இருக்கு, அதை டைவர்ட் பண்ணணும். இது மட்டும் இல்லாம டிசைன்ல ஏற்பட்ட பிரச்சனைகள்னு ஒன்னு பின்னாடி ஒன்னா பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. கடைசியா 1991 ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஹைவேயோட பணிகள் 2007ஆம் ஆண்டு முடிக்கப்பட்டுச்சு. இது கட்டி முடிக்கப்பட்டதுக்கு அப்புறமா பாஸ்டனோட பெருமளவு டிராஃபிக் குறைஞ்சு போயிருக்கான். அது மட்டும் இல்லாம பாஸ்டன் நகரத்தோட டெவலப்மெண்ட்டுக்கு நிறையவே லேண்ட் ஃப்ரீயானதாகவும் சொல்றாங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ்லாம் அப்பயே யோசிச்சாங்க தான். ஆனா பல்வேறு என்விரான்மெண்ட் ரீசன்ஸ்க்காக அதெல்லாம் நிராகரிக்கப்பட்டுச்சு.
Delhi Mumbai express highway இந்தியாவில் இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு எக்ஸ்பென்சிவான ப்ராஜெக்ட் தான் இந்த டெல்லி மும்பை எக்ஸ்பிரஸ்வே. டெல்லியில் ஆரம்பித்து ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், குஜராத் வழியாக மகாராஷ்டிராவுக்கு போகுது இந்த டெல்லி மும்பை எக்ஸ்பிரஸ்வே. இதோட மொத்த நீளம் 1350 கிலோமீட்டர்கள்னு குறிப்பிடுறாங்க. இதனால 20 மணி நேரமாக இருந்த பயண நேரம்ன்றது வெறும் 8 மணி நேரமாக குறைக்கப்பட்டிருக்கான். அண்ட் இதுக்கு செலவழிக்கப்பட்டிருக்க எஸ்டிமேட்டட் காஸ்ட் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 12 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் மேல. இதை இந்திய ரூபாய் மதிப்புல சொன்னா ஆல்மோஸ்ட் 90,000 கோடிக்கும் மேல செலவு பண்ணியிருக்காங்க. முன்னையே சொன்ன மாதிரி இப்போ இந்த ரோட் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் இருக்கு. ஆனா 2026ஆம் ஆண்டுக்குள்ள இது கண்டிப்பா ஃபுல்லி ஆபரேஷனல் ரோடா மாறிடும்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இவையெல்லாம் தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய பொருட்செலவுல உருவாக்கப்பட்ட இல்ல உருவாக்கப்பட்டு இருக்க காஸ்ட்லியான roads ஐ பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.